வேதாளம் வந்து விக்ரமத்த கதை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு அது என்ன கதைனா வித்யா சரகதி அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு அரசன் இருந்தாராம் அவருக்கு ஒரு மகன் இருந்தாராம் மகனை வந்து இளவரசன் சொல்லுவாங்க எல்லாரும் அந்த இளவரசன் என்ன பண்ணாராம் காட்டுக்கு வேட்டையாட போனாராம் குதிரையில ஏறி சவாரி செஞ்சு போயிட்டே இருக்கும்போது நடு காட்டுக்கு போயிட்டாராம் தாகம் எடுத்துதான் தண்ணி குடிக்கிறதுக்காக கீழே இருக்காரு அந்த குதிரை வந்து என்ன பண்ணிச்சான் ஒரு இடத்துல நிக்கவே மட்டைன்னுடுச்சு சரி இந்த குதிரையை எங்கேயாவது கட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லி சுத்தமுத்தும் பார்த்தா யாருமே இல்ல அதனால ஒரு அறநெறியாளன் வந்து அந்த இடத்துல முகாந்திருந்தாராம் அறநெறியாளன் கிட்ட போய் இளவரசன் சொன்னாராம் என்னோட குதிரைய கொஞ்ச நேரம் புடிச்சுக்கோங்க நான் வந்து தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த அறநெறியாளனுக்கு கோவம் வந்துருச்சான் நான் வந்து எவ்வளோ பெரிய ஞானி என்ன்கிட்ட வந்து உனி குதிரையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறியே நான் வந்து செய்ய மாட்டேன் உனக்கு என்ன நான் அடிமையா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த இளவரசனுக்கு கோபம் வந்துருச்சு உடனே என்ன பண்ணாரா அந்த குதிரையை விரட்டுற சாட்டையாலைய அந்த அறமேறியாலைன்னு அடி கொடுத்துட்டாராம் அடி கொடுத்தோடனே இந்த அறநேறியலனுக்கு கோவம் வந்துருச்சு கோவம் வந்தோன்னா அவர் என்ன பண்ணாராம் அரசன்கிட்ட போய் இந்த மாதிரி உங்களுடைய மகன் வந்து என்னைய இவ்வளோ அது அடி அடிச்சிட்டாங்க எனக்கு வந்து ரொம்ப மனசும் அழிக்குது உடம்பும் அழிக்குது ஐயா நீங்கள் இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அரசன் வந்து என்ன பண்ணாராம் மகன் கூட பார்க்காம எல்லாருக்கும் முன்னாடியும் அரசனையில் கூப்பிட்டு இளவரசனை கண்டிச்சாராம் நீ செஞ்சது தப்பு அவரு ஒரு அறநெறியாளன் எல்லா கொள்கைகளையும் சிறப்பா பயன்படுத்துறவர் இவர நீமே அடிச்சது தப்பு அதனால உனக்கு தண்டனையா உன்னுடைய ரெண்டு கையையும் வெட்டணும் அப்படின்னு சொன்னோட எல்லாருக்கும் வந்து வியப்பா போயிடுச்சு என்னடா இது தன்னுடைய மகனு கூட பாக்காம இந்த மாதிரி கைய வெட்டணும்னு ஒரு தண்டனை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வியப்பா பார்த்தாங்களாம் இந்த கதை வந்து இந்த வேதாளம் இதோட முடிச்சிருச்சு முடிச்சிட்டு விக்ரமாதன் கிட்ட கேள்வி கேட்டுச்சான் இதுல சிறந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுதான் அதுக்கு அரசன் தான் வந்து சிறந்தவன் ஏன்னா தன்னுடைய மகன் கூட பாக்காம தண்டனைய சரியா செய்யறாரு அப்படின்னு சொன்னோன்னு நீ சொன்னது ரொம்பவே சரி அறநறியலன் என்ன பண்ணிருக்கலாம் சரி நம்மளோட இளவரசன் தானே அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அவரும் மன்னிச்சு விட்டுருக்கலாம் ஆனா அவரும் சிறந்தவர் தானே அப்படின்னு சொன்னேன் நீ தவறு நான் சொன்னதுதான் சரி அப்படின்னு சொன்னோட வேதாளத்துக்கும் என்ன ஆயிடுச்சு சரி விக்ரமாதித்தன் தான் சரியான முடிவு சொல்லிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணிடுச்சான் திரும்பவும் போய் வேதாளம் முருங்கமலத்துல ஏறி தலைக்குள்ள தொங்க ஆரம்பிச்சிருச்சான் அதை விரட்டிக்கிட்டே திரும்பவும் விக்ரமாதித்தன் ஓட ஆரம்பிச்சுட்டானா இப்பவும் விக்ரமாதித்தன் வந்து வேதாளத்தை பிடிக்க முடியல